இடறல்கள் கட்டாயம் வரணும். இடறல் இல்லாம நம்மளால வாழ முடியாது. ஆனால் இந்த சிறியோரில் என்னிடத்தில் சேருகிற இந்த சிறிய ஜனத்தில் எவன் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவனோ அவனுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுது. அது மனைவியா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம். தேவனிடத்துல பச்சைப்பாதம் இல்லையே, தேவன் பச்சைப்பாதம் இல்லாதவராச்சே. நம்மளுடைய பாசமெல்லாம் தேவனுக்கு ஒப்பிட முடியாது, தேவத்துவத்தோடு ஒப்பிட முடியாது. அவர் பூமியின் மீது கண்ணோக்கமா இருக்கிறார் அப்படின்னா அந்த ஆத்மாவும் இந்த ஆத்மாவும் சமமாக கண்ணோக்கமா இருக்கிறார்னு அர்த்தம்.
உன் கையாவது காலாவது உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு.
உன் கையாவது உன் காலாவது உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு.
நீ இரண்டு கையுடையவனாய் அல்லது இரண்டு காலுடையவனாய்
நீ இரண்டு கையோடு காலோடு அக்கினியிலே தள்ளப்படுவதை பார்க்கிலும்.
சப்பாணியாய் அல்லது ஊனனாய் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு
ஹல்லேலூயா. நாம் காலாவது கையாவது தேவத்துவத்துக்கு இடறலை உண்டாக்கினால். புரியுதா பிரதர்? சுவிசேஷம் கொஞ்சம் கடுமையானதா இருக்கும், எல்லாருக்குமானது இல்லையா? நம்முடைய கை இடறல் உண்டாக்கிச்சுன்னா இந்த தரித்திரம் பிடிச்ச கை எதுக்கு? இடறல் உண்டாக்குனாலும் பரவாயில்ல, ரெண்டு கையோட வாழ்ந்துருவோம் சாகிற வரைக்கும் அப்படின்னு நீ வாழ்றதை காட்டிலும் இந்த கையை வெட்டி போட்டு மொடமா பரலோகத்துக்கு வந்து சேருன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா.